அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரணை ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமையினம சர்குருநாதா சர்மோனாத அரு பெரும் ஜோதி அகத்தீசா என்னமோ மாறுமோ ரங்கமகா தேசிய என்ன மார்மோரங்கா சர்க்குருவே எனமோ மாறுமோரங்க மகஜோதி நம சரவண ஜோதியை என்ன மூணுமை எல்லா உயிரியின் போட்டு வாழ்க்க பருமலை தவறாது எட்டு முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் கேட்டும் பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியார் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து வழங்கப்படுகிறதுமா இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரகுபதியாக அம்மா குடும்பத்தார்கள் அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்பு சில உபயதாரர்களுக்கு எல்லா பலமும் நலமும் கிடைக்கணும் அவங்க வெட்டி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம் வாங்கி போய் நினைக்குமா முருகா முருகன்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி சரணம் ஓம் சாய் நம்ம